ஐந்து நாற்பது ஆயிடுச்சு. ரமண மந்திரத்தோடு தூங்கிக்கலாம். கைகள் நமஸ்கார முதிரையில வச்சுக்கலாம். ரமண மந்திரம் மூன்று முறை.
ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय।
வால்மீகி பகவானுக்கு நன்றி சொல்லிடலாம். கம்பருக்கு நன்றி சொல்லிடலாம். கடவுள் வாழ்த்து. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இந்த மிகப்பெரிய காரியத்தை நல்லபடியா நடத்தி கொடுக்க சொல்லி ஹனுமானை வேண்டிக்கலாம். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. நேற்று வந்து நூற்றி நாற்பத்தி எட்டாவது பாடல் வரைக்கும் பார்த்திருந்தோம். சந்தனத்தை மார்பிலிருந்து வழித்து சாலையில் போடுவாங்க, அது வந்து ஊடுவார் இழுக்குவது அப்படின்னு. அதே மாதிரி இந்த ஊடல் ஊடுற கூடுவார் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பார்த்தோம் நம்ம நேற்று. இன்றைக்கு நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடல்.
இளைப்ப அருங்குரங்களால் இவுளி பாரினை கிளைப்பன அவ்வழி கிளர்ந்த தூளியின் ஒளிப்பன மணி அவை ஒளிர மீது தேன் துளிப்பன குமரர்தம் தோளின் மாலையே. இளைப்ப அருங்குரங்களால் இவுளி பாரினை கிளப்பன அவ்வழி கிளர்ந்த துளியின் ஒளிப்பன மணி அவை ஒளிர மீது தேன் துளிப்பன குமரர்தம் தோளின் மாலையே. இதுல வந்து ஆஹ் பாடலோட அர்த்தம் என்னன்னா, குதிரையில வேகமா வீரர்கள் போறாங்க. அந்த குதிரையின் குளம்புகள் பட்டு தரையில இருந்து தூசி கிளம்புது. அப்படியே புகை மாதிரி கிளம்பி வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த வீரர்கள் அணிந்திருக்கிற விலை உயர்ந்த கற்கள் மேலெல்லாம் படிஞ்சு அதோட ஒளியை வந்து மறைச்சிடுது, ஒளி ஒளித்து வைக்கிறது. அந்த அப் அப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த வீரர்கள் அந்த அணிந்திருக்கிற மாலையில இருந்து தேன் சொட்டுது இந்த குதிரையின் ஓட்டத்தினால. அந்த அந்த சொட்டுகிற தேன் அந்த மணிகளின் மீது பட்டு அவளை அந்த மணிகளை வந்து திரும்பவும் வந்து அந்த தூசி இல்லாம ஆக்குது. அதனால திரும்பவும் ஒளிர்கிறது. இதுதான் காட்சி, இதுதான் பாடியிருக்கிறாங்க. இளைப்ப அருங்குரங்களால், குரம் அப்படின்னு சொன்னா வந்து குழம்புகள் அப்படின்னு அந்த மாலையை கழட்டி போடுவாங்க அப்படிங்கிற அந்த பாடலையே பார்த்தோம். அதாவது நூத்தி நாற்பத்தி எட்டாவது பாடல்லையே நம்ம இங்க பார்த்தோம், குரம்னா குழம்புகள் அப்படின்னு. இளைப்ப அருங்குரங்களால் ஆஹ் அப்படின்னா ஆஹ் என்ன சொல்றது, களைப்பு ஏற்படாத குழம்புகளால் அப்படின்னு அர்த்தம். இளைப்ப அப்படின்னா களைப்பு, இளைப்ப அருங்குரங்களால் களைப்பு அரு ஏற்படுவது அரிதான குழம்புகளால் இவுளி குதிரை, இவுளினா குதிரை, பாரினை கிளைப்பன தரையை வந்து தட தடன்னு அடிக்கும். அவ்வழி கிளர்ந்த தூ தூளியின், அப்படி கிளர்ந்ததுனால ஏற்படுகின்ற தூசியின் ஒளிப்பன மணி, அந்த அது வந்து அப்படியே மேல படிஞ்சு மணிகளை, விலை உயர்ந்த மணிகள் இருக்கு, வீரர்கள் அணிந்திருக்கிறாங்க, அதையெல்லாம் மறைக்குது. அவை ஒளிர திரும்பவும் ஒளி வீசுற மாதிரி மீது தேன் துளிப்பன குமரர்தம் தோளின் மாலையே. அந்த குமரர் அப்படிங்கிறது குமரர் மைந்தர் இதெல்லாம் வந்து இளைஞர்களையும் அந்த இளைஞர்களை குறிக்கும். இந்த இடத்துல வந்து வீரர்களை குறிக்குது. ஆஹ் ஏன்னா குதிரையில ரொம்ப வேகமா போயிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது போர் பயிற்சி கொண்டவர்களா இருக்கலாம். அதனால இளைப்பாறும் குரங் குரங்களால் இவுளி பாரினை கிளைப்பன அவ்வழி கிளர்ந்த தூளியின் ஒளிப்பன மணி அவை ஒளிர மீது தேன் துளிப்பன குமரர்தம் தோளின் மாலையே. மாலையே தான் இருக்கணும், புத்தகங்கள்ல மாலையே தான் இருந்தது, இங்க மாலையே அப்படின்னு இருக்கு. இங்க கீழே எப்படி பொருள் இருக்குன்னு பார்ப்போம். மாலையே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஆனா அதை பார்த்து கன்ஃபார்ம் பண்றேன் தெரியும். இந்த பாடல் குறித்து வேற ஏதாவது கேட்கணுமா, பேசணுமா?
இல்ல, அடுத்த பாடல் போலாம்.
அடுத்த பாடல் போயிடலாமா?
விளக்க அருங்கரி மதம் வேங்கை நாறுவ புலக்கொடி மாதர் வாய் குமுதம் நாறுவ கலக்கடை கணிப்ப அருங்கதிர்கள் நாறுவ மலர்க்கடி நாறுவ மகளிர் கூந்தலே. விளக்க அருங்கரி மதம் வேங்கை நாறுவ புலக்கொடி மாதர் வாய் குமுதம் நாறுவ கலக்கடை கணிப்ப அருங்கதிர்கள் நாறுவ மலர்க்கடி நாறுவ மகளிர் கூந்தலே. வந்து என்ன சொல்றாங்க, விளக்க அரும் கரி மதம் வேங்கை நாறுவ. ஆஹ் கரி அப்படின்னா யானை, யானையுடைய மதத்தை நீக்க முடியாதான். அந்த மத நீர் வந்து வடியுது கண்ணுல இருந்து, அந்த நீர் வந்து வேங்கை பூவின் வாசத்தோட இருக்குமா. விளக்க அருங்கரி மதம் வேங்கை நாறுவ, ஆஹ் யானையின் கண்களிலிருந்து வரும் மத நீர் வேங்கை ஆஹ் பூவின் வாசத்தோடு இருக்கு. புலக்கொடி மாதர் வாய் குமுதம் நாறுவ. புலக்கொடி மாதர் ஆஹ் நல்ல குல பெண்டிர்கள் பெண்கள், அந்த பெண்களுடைய வாய், அந்த பெண்களுடைய வாய் குமுதம் நாறுவ. குமுதம்னா தாமரை பூ, தாமரை பூ வாசம் ஆஹ் இருக்குமா. ஆஹ் வாய் வந்து தாமரை பூ வாசத்துல இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுவான ஒரு கற்பனை. ஆண்டாள் கூட வந்து கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ அப்படின்னு சொல்லி வந்து சங்கு கிட்ட கேட்பாங்க. அதாவது கிருஷ்ணனையே மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க, சங்கு கிட்ட பே பேசுற மாதிரி ஒரு பாடல். அந்த பாடல்ல வந்து ஆஹ் கிருஷ்ணனுடைய உதடு எப்படி இருக்கும், கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ செம்பள செம்பவள வாய்தான் தித்தித்திருக்குமோ. ஏன்னா சங்குல வச்சு வாயை வச்சு ஊதுறாரு இல்லையா, அதனால சங்குக்கு தெரியும் அப்படின்ட்டு அந்த சங்கு கிட்ட பேசுற மாதிரி ஒரு பாடல். இங்கேயும் அந்த மாதிரி வந்து குமுதம் நாருவ கற்பூர வாசனை, சாரி தாமரைப்பூ வாசனையோட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கலக்கடை கணிப்ப அருங்கதிர்கள் நாருவ, இந்த இடத்துல வந்து மகளிர் அணிந்திருக்கும் அணிகலன்கள் அப்படின்னு வந்து ஒரு அர்த்தம் போட்டிருக்காங்க கலக்கடை அப்படிங்கிறதுக்கு. இது எப்படி அந்த அர்த்தம் வந்தது அப்படின்னு தெரியல. கணிப்பன்னா அளவு அப்படின்னு அர்த்தம். ஆஹ் அளக்க முடியாத அப்படி கணிப்ப அருங் அப்படின்னா அளக்க முடியாத, கதிர்கள் நாருவ அவ்வளோ ஒளியோட இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா கலக்கடை அப்படிங்கிறதுக்கு மகளிர் அணிந்திருக்கும் அணிகலன்கள் அப்படிங்கிறது எங்க இருந்து போட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. நாருவ இந்த இடத்துல நாற்றம் அப்படின்னா ஒளி வீசுதல் அப்படின்னு வருது. மற்றதுல வந்து வாசனை வீசுதல், இந்த இடத்துல மட்டும் ஒளி வீசுதல். நாற்றம் அப்படிங்கிறதுக்கு அப்படியும் ஒரு பொருள் இருக்கு, ஆனா பொதுவா அந்த பொருளை பல பாடல்கள்ல பயன்படுத்தப்படுவதில்லை. மலர்கடி நாருவ நல்ல பூ வாசம் வீசும். எதுன்னா மகளிர் கூந்தல். மகளிர் கூந்தல்ல எப்பவுமே பூ வாசம் வீசுமா. ஆஹ் பாண்டியன் சந்தேகம் மாதிரி இயற்கையாவே இருக்கா இல்ல பூ சூடுவதால இருக்கான்னு தெரியல. ஆனா வந்து இந்த மாதிரி கம்பர் பாடியிருக்காரு. விளக்க அருங்கரிமதம் வேங்கை நாருவ குலக்கொடி மாதர் வாய் குமுதம் நாருவ கலக்கடை கணிப்ப அருங்கதிர்கள் நாருவ மலர்கடி நாருவ மகளிர் கூந்தலே. ஆஹ் இந்த பாடல் குறித்து ஏதாவது கேட்கணும் பேசணுமா?
அடுத்த பாடல் போலாம்.
அடுத்த பாடல் போயிடலாம்.
கோவை இந்நகரோடு எண் குறிக்கலாத அத்தேவர் தம் நகரியை செப்புகின்றது ஏன்? யாவையும் வழங்கு இடத்து இகலி இந்நகர் ஆவணம் கண்டபின் அழகை தோற்றதே. கோவை இந்நகரோடு எண் குறிக்கலாத அத்தேவர் தம் நகரியை செப்புகின்றது ஏன்? யாவையும் வழங்கு இடத்து இகலி இந்நகர் ஆவணம் கண்டபின் அழகை தோற்றதே. ஆஹ் கோவை அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல வந்து வரிசை அப்படின்னு பொருள் சொல்றாங்க. கோர்வையா வர்றதுனால அப்படின்னு வச்சுக்கலாம். பொதுவா நம்ம சாஸ்திரங்கள் எல்லாத்துலயும் ஒரு ஏழு நகரங்களை வந்து திரும்ப திரும்ப வந்து புனிதமானவை, உயர்ந்தவைன்னு சொல்லுவாங்க. அயோத்தி, மா மதுரா, மாயா. மாயான்றது இன்றைய ஹரித்வார். அது அயோத்தி, மதுரா, மாயா, காசி, ஆஹ் காஞ்சி, அவந்திகா மற்றும் துவாரகா, இந்த இந்த ஏழு நகரங்களை. இதுல இந்த வரிசையிலேயே வராத அந்த தேவர்களுடைய சொர்க்கத்தை எதுக்கு அயோத்தியோட ஒப்பிட்டு ஒப்பிட்டு சொல்றீங்க அப்படின்னு ஒரு மற்றவங்களெல்லாம் பார்த்து கேட்கிற மாதிரி கம்பர் கேட்கிறாரு. கோவையின் நகருடைய எண் குறிக்கலாத, ஆஹ் இந்த இதுல வந்து வரிசையில வரல. அதே மாதிரி அதுல ஒரு நம்பரும் சொல்ல முடியாது, ஏழாவதா வருது ஆறாவது அது வருது அப்படிங்கிற மாதிரி இல்லை. கோவையின் நகரோடு எண் குறிக்கலாத அத்தேவர் தம் நகரியை செப்புகின்றது ஏன்? அந்த தேவர்களுடைய நகரமான ஆஹ் சொர்க்கத்தை ஏன் திரும்ப திரும்ப சொல்றீங்க அப்படின்ட்டு. யாவையும் வழங்கு இடத்து இகலி, இகல் அப்படின்னு சொன்னா பகை. இந்த இடத்துல வேறுபட்டு, இகலி அப்படின்னா பகை கொண்டுன்றதுக்கு பதிலா வேறுபட்டு அப்படிங்கிற பொருள் தான் சரியா வருது. யாவையும் வழங்கு இடத்து இகலி அப்படின்னா சொர்க்கத்துல வந்து எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா அயோத்தியில எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிடுமா? அந்த அந்த ஒரு அளவீட்டுல பார்க்கும்போது சொர்க்கமும் அயோத்தியும் மாறுபடுது, வேறுபட்டுருது. யாவையும் வழங்கு இடத்து இகலி இந்நகர் ஆவணம் கண்டபின். ஆவணம் அப்படின்னா கடை வீதிகள். இன்றைக்கு நம்ம சென்னையில எல்லாம் வந்து ஏகப்பட்ட ஷாப்பிங் மால்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து செழிப்பின் அடையாளம். நிறைய கடை வீதி இருந்ததுன்னா செழிப்பின் அடையாளம், ஜனங்க கிட்ட நிறைய காசு இருக்குன்னு அர்த்தம். ஆவணம் கண்டபின், இந்நகர் ஆவணம் கண்டபின் அழகை தோற்றுறதே. இந்த அழகை அப்படிங்கிற சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அழகை அப்படிங்கிறது அழகாபுரி இல்ல, அதாவது குபேரனுடைய சொந்த பட்டணம், அவரே வந்து தோற்றுவித்தது. செல்வ செழிப்பின் உச்சத்தில் இருப்பது. இந்த நகரோட கடை வீதியெல்லாம் பார்த்த உடனே அழகை தோற்றுதான். இந்த அயோத்தியின் கடை வீதிகளோட ஒப்பிடும்போது அழகை வந்து அவ்வளோ செல்வ செழிப்போட இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். கோவை இந்நகரோடு எண் குறிக்கலாத அத்தேவர்தம் நகரியை செப்புகின்றது ஏன்? யாவையும் வழங்கு இடத்து இகலி இந்நகர் ஆவணம் கண்டபின் அழகை தோற்றதே. இந்த பாடல் குறித்து ஏதாவது கேட்கணும் பேசணும் அப்படின்னா இப்போ பேசலாம், இல்லைன்னா அடுத்த பாடல் போயிடலாம்.
அடுத்த பாடல் போலாம்.
நீங்க சொல்லிட்டே இருக்கீங்கம்மா, வேற யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இது போயிடலாம் இல்லையா? எல்லாருக்கும் இது புரியும்படி சொன்னேன்னு தெரியல.
இல்லைங்க ஜி, கரெக்டா தான் இருக்கு. போலாம், நெக்ஸ்ட் போலாம்.
ஓகே. அதிர்கழல் ஒலிப்பன அயில் இமை அயில் இமைப்பன கதிர்மணி அணி வெயில் கால்வ மான்மதம் முதிர்வு உற கமழ்வன முத்தம் மின்னுவ மதுகரம் இசைப்பன மைந்தர் ஈட்டமோ. ஆஹ் அதிர்கழல் ஒலிப்பன அயில் இமைப்பன கதிர்மணி அணி வெயில் கால்வ மான்மதம் முதிர்வு உற கமழ்வன முத்தம் மின்னுவ மதுகரம் இசைப்பன மைந்தர் ஈட்டமோ. இங்க வந்து மைந்தர் ஈட்டமோவை வந்து அப்படியே கொஞ்சம் முதல்ல துவக்கத்துல தூக்கி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் மைந்தர் அப்படின்னு சொன்னா இளைஞர்கள், ஈட்டம்னா கூட்டம். ஆஹ் அந்த இளைஞர் கூட்டத்தின் அதிர்கழல் ஒலிப்பன. இந்த கழல் அப்படிங்கிறது காலில் போடுற சிலம்பு மாதிரியான ஒரு ஆஹ் அணிகலன். இது பொதுவா வந்து ஆண்கள் தான் அணிவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து சிவனை பாடும்போது பிஞ்சகன்கள் பெய்கழல்கள் அப்படின்னு பாடுறாங்க. அதே மாதிரி வந்து கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரத்துவம் இல்ல திருப்புகழ் எல்லாம் வந்து அயில் இது கழல் வீரா கழல் வீரா அப்படிங்கிற சொல்லலாம் வருது. கழல் அணிந்த வீரனே அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ
வீரக்கழல் அப்படின்னும் சொல்லுவாங்க ஜி.
ஆமா, அதான் கழல் அப்படிங்கிறது.
ஆமா. அது வீரத்துக்கு எடுத்துக்காட்டா அந்த கழல சொல்றது.
ஓ, நல்லது. ஆக
ஆண்களோட வீரத்துக்கு எடுத்துக்காட்டா.
ஆ அப்போ வீரர்கள் அணியக்கூடிய ஒரு அணிகலன், ஆண்கள் அணியக்கூடிய அணிகலன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அப்போ காலில் வந்து அந்த அணிஞ்சிருக்காங்க. அதுல உள்ள எதுவும் பரல் எதுவும் போடுவாங்களான்னு தெரியல. அதுல இருந்து சப்தம் வருதான், கழல்ல இருந்து சப்தம் வருது. அதிர்கழல் ஒலிப்பன. அதுக்கப்புறம் அயில் இமைப்பன. அயில் ஒளிருது அப்படின்னா அயில் அப்படிங்கிறது வந்து கூர்மை அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த இடத்துல வந்து கூர்மையான வேல் அப்படின்னு வச்சுக்கலாம். இமைத்தல் அப்படிங்கிறதுக்கும் ஒளிருதல், மின்னுதல் அப்படின்லாம் அர்த்தம் இருக்கு. அப்படியே வந்து அந்த வேல் வந்து இப்படி லேசா வந்து அசையும் போது பார்க்கும் போதெல்லாம் அதுல இருந்து பளிச்சுன்னு ஒளி வருது. அயில் இமைப்பன. கதிர்மணி அணி வெயில் கால்வ. கதிர்மணி அணி அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன சொல்றாங்க, மணியிலிருந்து ஒளிர் கதிர் வரும். விலை உயர்ந்த கற்கள் இருக்கு, அந்த கதிர்கள் வந்து வெயில் மாதிரி ஒளிருமா, அதுல இருந்து வர்ற வெளிச்சம். கதிர்மணி அணி வெயில் கால்வ. மான் மதம். மான் மதம் அப்படிங்கிறது வந்து கஸ்தூரி. கஸ்தூரி அப்படிங்கிறது ஒரு வகையான மானுடைய வயிற்றுக்குள்ள இருக்கிற ஒரு வாசனை பொருள். அந்த மான் மதம் முதிர்வூர கமழ்வன. நல்லா வந்து அது முதிர்வூரன்னா நல்ல முற்றி அதுல இருந்து வந்து நல்ல வாசனை வருதா. முதிர்வூர கமழ்வன. கமழ்வது கம கம கமழ்னு இருக்குன்னு நம்ம சொல்ற மாதிரி கமழ்வதுன்றது மனம் கமழ்வதுன்றது வாசனை வீசுவதுன்னு அர்த்தம். அப்புறம் முத்தம் மின்னுவ. முத்தம் அப்படின்னா முத்துக்கள், முத்துக்களும் மின்னுது அந்த இடத்துல. மதுகரம் இசைப்பன.
மதுகரம் அப்படின்னா வண்டு கூட்டம், இசைப்பன வண்டு கூட்டம், இசை பாடுதான் அது உம்மன்னு அது பண்ணுது இல்லையா, அந்த ரீங்காரத்தை இசை அப்படின்னு சொல்றாங்க. ஆக அந்த அயோத்தியில என்னென்ன சப்தம் வருது, என்னென்ன ஒ- ஒளி இருக்கு அப்படிங்கிறத ஒரு பாட்டா சொல்லியிருக்காரு. அதிர்கழல் ஒலிப்பன அயில் இமைப்பன கதிர்மணி அணி வெயில் கால்வ மான்மதம் முதிர் ஊர கமழ்வன முத்தம் மின்னுவ மதுகரம் இசைப்பன மைந்தர் ஈட்டமோ. இதுல கால்வ அப்படிங்கிறதுக்கு ஒளிர்வது அப்படின்னு பொருள் வந்து புத்தகங்கள்ல எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனா அகராதிகள்ல எதையும் பார்க்க முடியல. ஆஹ் இந்த பாடல் குறித்து ஏதாவது பேசணும் கேட்கணுமா?
வெயில் காய்கிறது. கால்வ என்க என்கிறதுக்காக வெயில் காய்கிறதுங்கிறத கால்வன்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா?
ஆஹ் கதிர்மணி அணிவையில் கால்வ, ஆஹ் காய்கிறது அப்படிங்கிறதுக்கு கால்வ அப்படின்னு சொல்லுவாங்களான்னு தெரியல. இது வரைக்கும் இந்த இந்த வார்த்தை பார்த்தது இல்லையா நான் எந்த பாடல்லையும் நம்ம பார்த்தது இல்லை.
அப்படியே இந்த ஆமா, அப்படியே இந்த இந்த கமழ்வன அந்த நறுமணம் கமழ்கிறது, இந்த இந்த வார்த்தை பிரயோகமே இன்னைக்கு காணாம போயிடுச்சு.
ஆஹ் ஆஹ் ஆமா ஆமா,
கமழ்கிறதுங்கிறத நான் ரொம்ப நாளைக்கு முன்னால படிச்சது எனக்கு இப்ப அது ப-, படிச்சதும் எனக்கு ஐயோ அம்மான்னு ஆயிடுச்சு. இந்த ஈட்டம்ங்கிறது,
நிறைய வார்த்தைகள் வந்து இன்றைக்கு ம்
இந்த ஈட்டம்ங்கிறதும் வார்த்தை எனக்கு ரொம்ப புதுசா இருக்குது.
ம்
கூட்டம் அப்படின்னு ஒரு நேரடியா கூட்டம்னா ஒரு கம்பர் எழுதியிருக்கலாம், ஆனா ஈட்டம்னு எழுதியிருக்காரு. ஆஹ் ஈட்டம்னா வேற ஏதாவது காரண பெயர் வருதான்னு தெரியல, பாருங்க.
ம். நான் ஈட்டம் வந்து பார்க்கும்போது கூட்டம் அப்படிங்கிற பொருள் மட்டும்தான் இதுக்கு பொருந்தி வந்தது. நம்ம ஒண்ணு அகராதியில திரும்பவும் பார்ப்போம்.
ஜி கால்னா காற்றுன்னு சொல்லுவாங்கல்ல.
சரிங்க.
ஆமா,
கால்ன்றதுனால அந்த காத்து வீசுற பொழுது அப்படின்ற மாதிரி ஒளிர்றது அப்படின்னு சொல்லலாம்ல.
ஆம், இது வந்து கால்வ அப்படிங்கிறது
ஒளி வீசுதல் அப்படிங்கிறதுக்கு கால்வ.
இல்ல இல்ல கால்வ அப்படிங்கிறது வந்து ஒரு வினை சொல்லா இருக்கு.
ம்.
அதாவது மின்னும் ஒளிரும் அந்த மாதிரி வினை சொல்லா இருக்கு.
ஆ. ம்.
கால் அப்படிங்கிறது வந்து வெறும் ஒரு பெயர் சொல், காற்று அப்படிங்கிற ஒரு பொருளுடைய பெயர் அது கால். ஆஹ் கால்வ அப்படின்னு வந்து வீசுதல் அப்படிங்கிற அந்த செயலை குறிக்காது கால் அப்படிங்கிற வார்த்தை.
ம்.
ஆஹ் அதனால இங்க கால்வ அப்படிங்கிறது ஒளி வீசுறதுக்கு எப்படி வருதுன்னு தெரியல. நம்ம அது இந்த புத்தகம் இந்த புத்தகத்திலேயே இருக்கு, இன்னொரு புத்தகத்திலேயே இருக்கு, அதனால வந்து அப்படியே எடுத்துக்கிட்டோம்.
நன்றி ஜி.
இப்ப நம்ம இன்னும் ஒரு பாடல் பார்த்துடலாம்னு நினைக்கிறேன். மூணு நிமிடம் இருக்கு, ஒரே ஒரு பாடல் பார்த்துடலாம். ஆஹ் இந்த மாதிரி ஒரு இசைக்கருவி வந்து இப்ப நம்ம பயன்பாட்டுல பாக்குறது இல்ல. முன்னாடி எங்க ஊர்ல எல்லாம் வந்து அரிசி பிச்சை எடுக்கிற சன்னியாசிகள் வருவாங்க, அவங்க கையில இதை வச்சிருப்பாங்க. இது ஒரு வகையான காய். இந்த காயில வந்து நல்லா உள்ள இருக்கிறதெல்லாம் தோண்டி சுரண்டி எடுத்துட்டு அதுல வந்து இந்த மாதிரி ஒரு மூங்கிலை நுழைத்து இது பண்ணுவாங்க. இந்த அரிசி இந்த இதுல ஒரு நரம்பு இழுத்து கட்டப்பட்டிருக்கும். டங் டங்குன்னு அந்த ஸ்ருதி மீட்டர் தம்புரா மாதிரி இதை வாசிப்பாங்க. வாசிச்சுட்டு பக்தியில ஏதாவது பாட்டு பாடிக்கிட்டே வருவாங்க. பாடிக்கிட்டு வந்து பிச்சை எடுப்பாங்க. அந்த இது இது பேரு கின்னாரம். இந்த பாடல்ல கின்னாரம் அப்படிங்கிற வார்த்தை வருது. அதனால கின்னாரம்னா என்னன்னு பார்த்தேன். இந்த இசைக்கருவிக்கு பேரு கின்னாரம். இன்றைக்கு இது வந்து உபயோகத்துல இல்லைன்னு நினைக்கிறேன். யாரும் இதை பயன்படுத்துறதா தெரியல. இதுவே வந்து ஒரு ஆவணம், கின்னாரம்னா என்னங்கிறத பத்தி ஒருத்தர் ஆவணம் ஒண்ணு எழுதியிருந்தாரு, அதுல இருந்து இந்த படத்தை எடுத்தேன். இது வந்து இன்னும் கோயில் திருவிழாக்கள்ல இருக்கு. இதன் பேர் வந்து கொம்பு,
இல்ல ஜி, எக்காலம்.
எக்காலம்னு சொல்லுவாங்க, கொம்புன்னு சொல்லுவாங்க. இதுலயே வந்து நேரா அப்படியே வந்து நேரா இருந்ததுன்னா, அதாவது வளையாம நேரா நீளமா இருந்ததுன்னா அதை தாரைன்னு சொல்லுவாங்க.
ம்.
இது இது வந்து ஒரு இந்த ஒரு எக்காலம்னு சொல்லும்போது இந்த இந்த இது என்னன்னா வெற்றியின் போது வாசிக்கப்படுகின்ற ஒரு வாத்தியம் அது எக்காலம்ன்றது. இதுவும் அதுதான். இந்த கொம்பு அப்படிங்கிறது இந்த மாதிரி வளைஞ்சிருக்கும். இதுக்காக வந்து இந்த படத்தை எடுத்தேன். இப்ப இங்க வந்து நிறைய விதமான ஒலி எப்படி இருக்கு அப்படிங்கிறது இந்த பாடல்ல சொல்றாங்க. வளை ஒலி, வளை அப்படின்னு சொன்னா நம்ம வளையல் கிடையாது, சங்கையும் வளைன்னு தான் சொல்லுவாங்க. சங்கின் ஒலி. வயிர் ஒலி, வயிர் அப்படிங்கிறது கொம்பு அப்படின்னு அகராதியில போட்டிருக்காங்க. கொம்புங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த படத்தை காமிச்சேன். மகர வீணையின் கிளை ஒலி. மகர வீணை நம்ம ஏற்கனவே இது வரைக்கும் பல பாடல்களை பார்த்துட்டோம். அதோட படம் கூட குரூப்ல நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். மகர வீணையின் கிளை ஒலி, முழவு ஒலி, முழவுன்றது மத்தளம். அப்புறம் கிண்ணறத்து ஒலி, கிண்ணறம்ன்றது இப்பதான் நம்ம மேல ஒரு படையில படத்துல பார்த்தோம். அப்புறம் துளை ஒலி, துளை ஒலி அப்படிங்கிறது வந்து ஆஹ் பொதுவா வந்து ஆஹ் துளையின் வழியா வர்ற காற்றை அடைத்து வாசிக்கிற ஏதோ ஒரு கருவி. இங்க புல்லாங்குழல் அப்படின்னு சொல்லி அர்த்தம் கொடுத்துருக்காங்க. புல்லாங்குழலா இருந்தாலும் சரி, நாகஸ்வரமா இருந்தாலும் சரி, ரெண்டுமே அதே மாதிரி தான் இருக்கும். துளை ஒலி. பல் இயம் துவைக்கும் சுமை சும்மையின் விளை ஒலி. பல் இயம் பல வகையான இசைக்கருவிகள், துவைக்கும் அப்படின்னா ஒலி எழுப்பும், சும்மையின் சும்மை பல்வகையான இசை சேர்ந்த உடனே சும்மை என்ன ஆயிடுதுன்னா, இசை சேர்ந்த உடனே என்னாச்சுன்னா சும்மைன்றது ஆறாவாரம். ஆஹ் அந்த ஆறாவாரத்தின் விளை ஒலி, அதாவது பல இசைக்கருவிகள் சேர்ந்து ஒலிக்கிறதுனால ஏற்படுகின்ற ஒலி. ஆஹ் வளை ஒலி, வயிர் ஒலி, மகர வீணையின் கிளை ஒலி, முழவு ஒலி, கிண்ணறத்து ஒலி, துளை ஒலி, பல்லியம் துவைக்கும் சும்மையின் விளை ஒலி. இந்த ஒலினால என்ன ஆகுதுன்னா கடல் ஒலி மெலிய விம்முமே. கடல் ஒலி கொஞ்சம் இதை விட கம்மியாயிடுமா. இந்த ஒலிகளால கடல் ஓசை கேட்காம அடங்கி போயிடுதான். வலை ஒலி, வயிர் ஒலி, மகர வீணையின் கிளை ஒலி, முழவு ஒலி, கிண்ணறத்து ஒலி, துளை ஒலி, பல்லியம் துவைக்கும் சும்மையின் விளை ஒலி, கடல் ஒலி மெலிய விம்முமே. இது பாடல். இந்த பாடல் குறித்து ஏதாவது பேசணுமா, கேட்கணுமா?
இதுல அந்த மெல்லிய விம்முமே அப்படிங்கிறது அருமையான வார்த்தை கோர்வை. அதாவது விம்முதல், விம்முதல் அழுதல் யாருக்கும் தெரியாம அழுவுறது இந்த பெண்கள் விம்மு எனக்கு இப்ப அதான்
ஆமா, விம்முதல் அப்படின்னா எப்படின்னா வந்து வாயை பொத்திக்கிட்டு இந்த மார்பும் முதுகும் குலுங்குற மாதிரி அப்படி அழறதுக்கு பேரு.
ஆ.
ஆக இந்த ஓசைனால கடல் ஒலி மெலிய, அதனால அந்த கடல் வந்து விம்முது யாருக்கும் தெரியாம.
ம்.
அற்புதமான ஒரு கற்பனை, நல்லது, சுட்டி காட்டுனதுக்கு நன்றி.
ஆமாங்க.
இந்த பாடல் குறித்து எதுவும் பேசணும் கேட்கணும்னு கேட்கலாம்.
புது புது இசைக்கருவிகளை பத்தி தெரிஞ்சுக்க முடிஞ்சது ஜி இந்த பாடல்னால.
இது வந்து முன்னே வந்து
நமக்கு தெரியாத மிக பழமையான அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா,
புதுசா நம்ம கேட்கிற வார்த்தைகள்னும் சொல்லலாம்.
இன்றைக்கு கூட இந்த கொம்பு எக்காலம் எல்லாம் வந்து அம்மன் கோயில் திருவிழாக்கள் எல்லாம் இருக்கு. இது இன்னும் கேட்டா வந்து வாசி யோக வகுப்பு எடுக்கும் போது நம்ம ஜி ஒரு பாட்டு சொன்னாரு, இந்த மாதிரி சங்கிரண்டு தாரை ஒன்று சன்ன பின்னம் ஆகையால் மங்கி மாளுதே உலகில் மானுடங்கள் எத்தனை, சங்கிரண்டையும் தவிர்த்து தாரை ஊத வல்லிரேல் கொங்கை மங்கை பங்கரோடு கூடி வாழ்தல் ஆகுமே அப்படின்னு. அப்போ அந்த சங்கிரண்டையும் தவிர்த்து தாரை ஊத வல்லிரேல்னா தாரைன்றது என்னன்னே முதல்ல போய் ஆராய வேண்டியதா இருந்தது. அப்பதான் பார்த்தா இந்த இந்த கொம்பு இப்படி வளைஞ்சிருக்கு, தாரை நேரா இருக்கு அப்படிங்கிற சில விஷயமெல்லாம் வந்தது. அப்பதான் வந்து சங்கிரண்டையும் தவிர்த்து தாரை ஊதுறது அப்படிங்கிறது வாசி யோகத்துல என்ன அப்படிங்கிற விளக்கம்லாம் வந்தது. மாதிரி வந்து இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இந்த சாட்சிகள்லாம் வந்து அழிஞ்சு போச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ரகசிய பாடல்கள் எல்லாம் நம்மளால திரும்ப வந்து அர்த்தம் புரிஞ்சிக்கவே முடியாத போயிடும்.
நிச்சயமா ஜி.
நன்றி நன்றி. வேற எதுவும் கேட்கணுமா பேசணுமா? இல்லைன்னா நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். சரி. எப்பவுமே தினமும் சொல்றதுதான், நீங்கெல்லாம் வந்து இப்படி கலந்துக்கிறதுனால எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா எனக்கு கம்பராமாயணத்தை படிக்கிறதுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கு. அங்கொன்று இங்கொன்றுமா சில பாடல்கள் படிச்சிருந்த பத்தாயிரம் பாட்டுல மொத்தமா ஒரு நூறு பாட்டை ரசிச்சிருந்திருப்பேன். இன்றைக்கு நாம எல்லாரும் சேர்ந்து நூத்தி ஐம்பத்தி மூணு பாடலை தாண்டி போய்கிட்டு இருக்கோம். உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். எல்லாரும் நாளைக்கும் கண்டிப்பா வரணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். நிறைவு பண்ணிக்கலாம் மேடம்.
நன்றி ஜி. ஆத்மா வணக்கம்.